திருப்புமுனை திரைப்படங்களில் இன்று பார்க்க இருக்கும் திரைப்படம் கோபுர வாசலிலே 1999ஆம் ஆண்டில் வெளியானது. சமீப காலமாக பிளாக் காமெடி வகை படங்களை பற்றி நிறைய பேசப்படுகிறது. ஆயினும் சுமார் 20 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழில் வந்த முதல் பிளாக் காமெடி திரைப்படம் கோபுர வாசலிலே. பிளாக் காமெடி படம் என்று அன்றைக்கே அது கூறப்பட்டது. வம்சம் படத்தில் கதாநாயகனாக அறிமுகமான அருள்நிதியின் தந்தை மு க தமிழரசு தயாரித்த படம் கோபுர வாசலிலே. பட தயாரிப்பு நிறுவனத்தின் பெயர் அருள்நிதி கம்பைன்ஸ் என்று அன்று வைக்கப்பட்டது. அதாவது இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் தம்பிதான் மு க தமிழரசு. ஏராளமான படங்களை இயக்கிய மலையாள பட உலகின் முன்னணி இயக்குனர் பிரியதர்ஷன் இயக்கிய முதல் தமிழ் படம் கோபுர வாசலிலே. மலையாளத்தின் முன்னணி நடிகர் மோகன்லால் ஒரு பாடல் காட்சியில் சிறப்பு தோற்றத்தில் இந்த படத்தில் தோன்றினார். காரணம், பிரியதர்ஷனும் மோகன்லாலும் இனிய நண்பர்கள். பாவம் பாவம் ராஜகுமாரன் என்ற மலையாள படத்தை தழுவிதான் இந்த படத்தின் கதை உருவாக்கப்பட்டது. திரைக்கு முன்னால் தோன்றியவர்கள் Navarasanayagan Karthik, V K. Ramasamy, Nagesh, Nassar, Janagaraj, Charlie, junior Balaiah, Poornam Viswanathan, Banupriya, Kasthuri, Sukumari மற்றும் பலர். திரைக்கு பின்னால் உழைத்தவர்கள் படத்தொகுப்பு என் கோபாலகிருஷ்ணன், ஒளிப்பதிவு கேமரா மேதை பி.சி. ஸ்ரீராம், பாடல்கள் வாலி பிறைசூடன், இசை இளையராஜா, கதை ஸ்ரீனிவாசன், வசனம் கோகுலகிருஷ்ணா, தயாரிப்பு மு க தமிழரசு எம் வேதா, திரைக்கதை இயக்கம் பிரியதர்ஷன். கோபுர வாசலிலே படத்தின் கதை சுருக்கம் பார்ப்போம். கார்த்திக் தன்னுடைய நண்பர்கள் நாசர், ஜூனியர் பாலையா, சார்லி ஆகியோருடன் ஒரே அறையில் தங்கியிருக்கிறார். நண்பர்கள் யாருக்கும் எந்த வேலையும் கிடையாது என்பதால் பள்ளி ஆசிரியராக பணியாற்றும் கார்த்திக்கின் வருமானத்திலேயே அவர்களும் பொழுது கழிக்கின்றனர். கார்த்திக் காதலிக்கும் கஸ்தூரி விபத்து ஒன்றில் இறந்துவிட லோக்கல் ரோமியோ போல் சுற்றித் திரியும் நண்பர்கள் மீது கார்த்திக்கு அதிருப்தி ஏற்படுகிறது. எனவே அவர்களை அறையில் இருந்து காலி செய்யும்படி சொல்கின்றார். ஏற்கனவே காதலியை இழந்து சோகத்தில் இருக்கும் கார்த்திக்கை ராணுவ அதிகாரி வி.கே. ராமசாமியின் மகள் பானுபிரியா காதலிப்பது போல ஒரு நாடகம் நடத்துகின்றனர். இந்த காதல் நாடகத்தை வைத்து இன்னும் கொஞ்சம் நாட்கள் கார்த்திக்கின் அறையிலே ஒட்டிக்கொண்டு நாட்களை நகர்த்தலாம் என்பது அவர்களின் திட்டம். இந்த திட்டத்தின்படி வங்கி ஒன்றில் பணியாற்றும் ஜனகராஜ் மூலம் பானுபிரியா தன்னை காதலிப்பதாக கார்த்திக்கை நம்ப வைக்கின்றனர். சில கடிதங்கள் மூலம் தங்கள் திட்டத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றுகின்றனர். இதற்கிடையில் சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் காரணமாக கார்த்திக்கும் பானுபிரியாவும் பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் அறிமுகமாகின்றனர். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்கின்றனர். எதிர்பாராமல் நடந்த இந்த திருப்பத்தால் நிலை குலைந்து போன கார்த்திக்கின் நண்பர்கள் நடக்கவிருக்கும் திருமணத்தை தடுக்க நினைக்கின்றனர். எனவே பானுப்பிரியா தவறான நடத்தை கொண்ட பெண் என்று பொய் சொல்வதுடன் அதை கார்த்திக் நம்பும் அளவுக்கு செயல்படுகின்றனர். நண்பர்கள் சொல்வதை நம்பி பானுப்பிரியாவை தவறாக நினைக்கும் கார்த்திக்கின் திருமணத்தை நிறுத்திவிடுகிறார்கள். ஏற்கனவே காதலித்த கஸ்தூரியையும் விபத்தில் பறிகொடுத்துவிட்டு இப்போது நடக்கவிருந்த பானுப்பிரியாவின் திருமணமும் நின்று போனதால் மனம் உடைந்து போகிறார் கார்த்திக். தற்கொலை செய்து கொள்ளும் முடிவுடன் ஹோட்டல் ஒன்றில் அறை எடுத்து தங்குகிறார். கார்த்திக்கின் தன் திட்டப்படி தற்கொலை செய்து கொண்டு விட்டார் என்று நினைத்து அவரது நண்பர்கள் மூவரும் போலீசுக்கு பயந்து ஊரை விட்டே ஓடிவிடுகின்றனர். போலீஸ் கார்த்திகை காப்பாற்றி விடுவதும் அதைத் தொடர்ந்து அவர் பானுப்பிரியாவுடன் இணைவதும் பின்னர் காட்சி மூலம் பார்வையாளருக்கு விளக்கப்படுகிறது. என்ன இருந்தாலும் பானுப்பிரியா தன் வாழ்வில் இணைய நண்பர்கள் நடத்திய நாடகம் தானே காரணம் என்பதால் அவர்களை மன்னித்து விருந்தளிக்க தனது வீட்டுக்கு அழைக்கிறார் கார்த்திக். சிறப்பான சூப்பர் ஹிட்டான பாடல்கள் நிரம்பிய இந்த திரைப்படம் பெரிய அளவில் வெற்றியை ஈட்டியது என்றாலும் கூட காதலர்கள் மத்தியில் ஒரு பரபரப்பையும் ஒரு நல்ல எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியது. பிளாக் காமெடிக்கு முன்னணியான படமாக இது அமைந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.